செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். உத்திரம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, உத்திரம் நட்சத்திரத்திலே பிறந்து ஒன்றாவது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு அதற்கு அதிபதி சூரியன். அந்த சூரியன் எதற்காக என்றால் அது சிம்ம ராசியிலே வரும். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியனாக இருக்கிறார். அடுத்து உத்திரம் 2, 3, 4 பாதங்களிலே பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய ராசி என்பது கன்னி ராசியிலே வரும். அதற்கு அதிபதியாக போற்றப்படுபவர் மகாலட்சுமி. ஆக உத்திரம் 1வது பாதத்திலே பிறந்தவர்கள் சூரியனையும், உத்திரம் 2, 3, 4 பாதங்களிலே பிறந்தவர்கள் மகாலட்சுமி தாயாரையும் வணங்குவது அதிர்ஷ்ட தெய்வமாக இருக்கும். இந்த வருடம் உத்திரம் 1வது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு அஷ்டம சனியும், 2, 3, 4 பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு கண்டக சனியும் வருகிறது. எப்படியும் சனியுடைய தாக்கம் உத்திரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. உத்தரத்திலே பிறந்தவர்களுக்கு சனியுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. இதன் மூலமாக உத்தரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சனியுடைய பிடியிலிருந்து ஓரளவு விடுபட்டு நன்மைகளை பெறுவீர்கள். குரு பெயர்ச்சி என்று பார்க்கும்போது குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு கன்னி ராசிக்கு 10ஆம் இடத்திலும் சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்திலும் வருகிறார். ஆக எப்படியும் 10ஆம் இடமோ 11ஆம் இடமோ பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. 10ல் குரு வந்தாலும் பதவியை மாற்றும் என்று தான் இருக்குமே தவிர பதவியை போக்காது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ராகு கேத்துக்கள் முறையே மே 18ஆம் தேதி முதல் ராகு கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்திலும் கேது பகவான் விரயஸ்தானத்திலும் வருகிறார். ஆக ராகு கேதுக்களும் பெரிய தோஷங்களை ஏற்படுத்தும். ஆனால் சனியுடைய தோஷம் மட்டுமே உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. மற்ற தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் எப்படியும் திருமணம் கைகூடும். பொதுவாக இந்த வருடத்திலே குருபகவான் 3 ராசியிலே சஞ்சாரம் செய்வதனால் ஏதாவது ஒரு காலகட்டத்திலே ஒவ்வொரு நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கும் குருபலம் இருக்கிறது. அதன்படி உத்திரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குருபலம் என்பது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அந்த குருபலம் உத்திரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு, உத்திரம் 1வது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு திருவாதிரையிலே சஞ்சாரம் செய்கின்ற 15/6/2025 முதல் 11/9/2025 வரை, அதாவது ஆனி ஆடி ஆவணி இந்த 3 மாதங்களில் உங்களுக்கு உத்திரம் 1வது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு குருபலம் இருக்கிறது. அடுத்து உத்திரம் 2, 3, 4 பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே 1/1/2025 முதல் 9/4/2025 வரை, அதாவது தை மாசி பங்குனி இந்த காலகட்டத்திலே குருபலம் இருக்கிறது. இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்திலே திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஆனால் திருஷ்டி மிக அதிகமாக இந்த வருடம் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து சனி பகவானுடைய பார்வை மார்ச் 29 முதல் இருக்கிறது. ஆகவே திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்கள் வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. அவ்வாறு சொன்னால் அதில் தடை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் சனியுடைய பார்வை என்பது சிறிது பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே திருஷ்டியின் காரணமாக தொழில்துறையிலும் சிறிது மந்தநிலை ஏற்படும். ஆகவே இந்த வருடம் எந்த பிரச்சனையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. எந்த சந்தோஷ விஷயங்களும் வெளியில் காட்டிக்கொள்ளக்கூடாது. பிரச்சனை இருந்தால் மாத்திரம் வெளியில் சொல்லலாம், தோஷம் ஏற்படுத்தாது. இந்த வருடம் வருட ஆரம்பத்திலே உங்கள் ராசி குருடைய பார்வை இருந்து அதன் பிறகு 10ஆம் இடத்தில் வருகிறார். ஆக குருவுடைய தோஷம் எதுவும் இருக்காது. ஒருவேளை திருமணம் முடிந்தால் உடனடியாக திருமணம் நடத்தப்பட வேண்டும். ஒரு மாதம் அல்லது 1.5 மாதங்கள் திருமணம் நடத்தி விடுவது நல்லது. காலதாமதம் செய்து சிலருக்கு இந்த மண்டபம்தான் வேண்டும், அந்த மண்டபம்தான் வேண்டும் என்று காலதாமதம் செய்வார்கள். காலதாமதம் செய்தால் நடுவில் யாராவது புகுந்து திருமணத்தை நடைபெறாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லாவிட்டாலும் தற்சமயம் ஆண்களும் பெண்களும் ஃபேஸ்புக்கின் மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாக பேசுகிறார்கள். அதில் கூட சண்டை வந்து எதிர்பாராமல் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே திருமண விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கை தேவை. முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்தி விடுவது நல்லது. தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு புதிய முயற்சிகளை செய்யலாம். ஆனால் அந்த முயற்சிகளை வெளிக்காட்டு கொள்ளாமல் இருப்பது நல்லது.
உத்திரம் 1வது பாதத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை செய்யக்கூடாது. இந்த வருடம் புது முயற்சிகள் செய்யக்கூடாது. உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை செய்யலாம். ஆனால் அந்த முயற்சிகளை பற்றி வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் ஓரளவு மகசூலை பெறுவார்கள். விவசாயிகள் எதை பயிரிட வேண்டும் என்று வேளாண் அரங்கத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு பயிரிட்டால் நல்ல மகசூல் பெற முடியும். அடுத்து மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஏனோ தானோ என்று படித்தால் நல்ல மதிப்பெண்கள் வராது. மீண்டும் மீண்டும் பரீட்சை எழுத வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அல்லது அடுத்தது இல்லத்தரசிகளுக்கு, அதாவது இந்த வருடம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனைவி இது இந்த ஜாதகம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு காரிய தாமதங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தால் மனைவிக்கு காரிய தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது, ஆனால் காரிய தாமதம் மாத்திரம் நடக்கும் என்றிருக்கிறது. உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் நடத்த பெறுவார்கள். ஆனால் உத்தியோகஸ்தர்கள் உயர்வு பெறுவதை பற்றி அவர்களும் முன்னமே வெளியில் சொல்லக்கூடாது. சிலருக்கு இடமாற்றங்கள் சிறிது காலதாமதம் ஏற்பட்டு நடக்கும். எல்லா காரியமும் தாமதம் ஏற்பட்டு நடக்குமே தவிர அந்த காரியம் நடக்காமல் போகாது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியமாக ஒரு முறை உத்திரம் உண்ணாபத்தில் பிறந்தவர்கள் சூரியனார் கோயிலுக்கு சென்று விட்டு வர வேண்டும். அங்கே முடிந்த அளவுக்கு எத்தனை தீபங்கள், குறைந்தபட்சம் 9 தீபங்கள் வைத்து விட்டு வர வேண்டும். அதன் மூலமாக ஓரளவு பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நன்மைகளை பெற முடியும். அடுத்து உத்திரம் 2, 3, 4 பாதங்களை பிறந்தவர்கள் அவசியம் ஸ்ரீரங்கம் சென்று எல்லா சன்னிதியிலும் நெய் தீபம் வைக்க வேண்டும். முக்கியமாக தாயார் சன்னிதியிலே நெய் தீபம் வைத்து அங்கே ஸ்தல விருட்சமாக வில்வ மரம் இருக்குது. அந்த வில்வ மரத்தை 16 முறை வலம் வந்தால் 16 லட்சுமி, சோடச லட்சுமி, 16 லட்சுமியுடைய அனுகிரகம், 16 பேர்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக ஓரளவு சந்தோஷத்தை பெற முடியும். தொழில்துறையில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகளை பெற முடியும். முக்கியமாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்து ஆரோக்கியத்தை பாதிக்கப்பட்டவர்கள் சூரிய பெருமானையும் சூரியனையும், செல்வத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மகாலட்சுமியும் வணங்குவது மிகவும் சிறப்பானது. இந்த வழிபாட்டின் மூலமாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசியம் 65% நன்மைகளை பெற்று எல்லா வகையிலும் சிறப்படைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான 2025 வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பூர்வ புண்ணிய ஸ்தானமான காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியான அந்த சிம்ம ராசியில கடைசி வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியனுடைய நட்சத்திரமான அந்த உத்திரம் நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்துல மாத்திரம்தான் இந்த சிம்ம ராசி வருது. ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்க மட்டும்தான் இந்த உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்பவர்கள். தனக்கு இப்படிதான் இருக்கும், தனக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும், மற்றவர்களை சார்ந்தும் இருக்கணும் நம்ம அப்படின்ற மாதிரியான ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை. ஏன்னா சூரியன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய கடமையை செய்து கொண்டே இருப்பவர்கள் தான் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள். எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது, அதே சமயத்துல எந்த விதமான ஒரு சோம்பேறித்தனமும் இருக்காது இவர்கள் கிட்ட. தான் செய்ய வேண்டிய வேலையை எப்போதுமே இடைவிடாம முயற்சி செய்துகிட்டே இருக்கணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேலையை விட்டாலும் அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. ஆனா வீட்டுல இருக்கிறவங்க அதை நினைச்சு நினைச்சு ரொம்ப இவர்களை சார்ந்து இருப்பவர்கள் அதை நினைச்சு நினைச்சு ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. இவங்க ரொம்ப கூலா இருப்பாங்க. எனக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்கும், என்னுடைய திறமையிலையும் என்னுடைய உழைப்பிலையும் எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்பவர்கள் தான் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள். உங்களுக்கு உண்டான ஒரு குணத்தை போலவே இந்த 2025 பாத்தீங்கன்னா மிக அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா குணம் இருக்கிற இடத்துலதான் இதுவும் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த நல்ல ஒரு பண்பாக இருக்கக்கூடிய இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். நம்ம கோச்சார ரீதியாக கிரகங்கள் ரீதியாக சில மாற்றங்கள், சில எதிர்மறையான விளைவுகள் வந்தாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய சக்தி, அந்த ஒரு வில் பவர்ன்றது இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு தான் இருக்குது. அதனால உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் வர்றதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். கடந்த காலத்துல நடக்காத பிரச்சனைகளா இப்போ அனுபவிக்க போறீங்க. இரண்டாம் இடம்ன்றது ஒரு முக்கியமான ஸ்தானம். அந்த இடத்துலயே அந்த கேது பகவான் இருக்கும்போது இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களினுடைய குடும்ப வாழ்க்கையில நிறைய சலசலப்புகள், நிறைய போராட்டங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத குடும்ப உறுப்பினர்களை இழக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய அனுபவிச்சாச்சு. அப்பவே பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப திடமா இருந்தீங்க, ரொம்ப வில் பவரோட எல்லாமே கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரியாக தான் ஒரு குணாதிசயத்தோடு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு அதை விட பெரிய பாதிப்பு கண்டிப்பாக வரவே வராது. ஏன்னா லக்னத்திலேயே அந்த ராசியிலேயே இருக்கும்போது உங்களுடைய எண்ணங்கள் தான் சிறிதளவு கொஞ்சம் எதிர்மறையாக இருக்கே ஒழிய பெருமளவு பாதிக்கப்படாது. அதுக்கு நீங்க கொஞ்சம் ஆன்மீகத்துக்கு கொஞ்சம் நாட்டம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 சாதனை செய்கின்ற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால சில அசட்டு தைரியமான ஒரு முரட்டுத்தனமான சில தைரியத்தினால சில விஷயங்களை ஒரு அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, சனியா நானான்னு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முற்போக்கு சிந்தனைகள்லாம் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 எழக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்னதான் நீங்க பாசிட்டிவா இருக்கிறீங்க, என்னதான் உங்களுக்கு நல்ல நல்ல பண்புகள் இருந்தாலும் சில விஷயத்துல கவனத்தோட இருங்க. அதுதான் நம்ம ஜோதிட ரீதியாக உங்களுக்கு கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு பலன்கள். ஏன்னா எவ்வளவோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பாங்க, உயர் பதவியில இருப்பாங்க, திடீர்னு அவர்களை சறுக்கி விட்ட மாதிரி ஒரு நிலையில ஆளாகிடும் இந்த கோச்சார கிரகங்கள். அந்த அளவிற்கு தான் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களும் நீங்க நிறைய உயர் பதவியில இருக்கிறீங்க, நிறைய ஒரு பொறுப்போட இருக்கக்கூடிய அன்பர்களும் நீங்க உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் தான். அந்த பொறுப்புக்கு எந்த விதமான ஒரு பங்கமும் வராம பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. அது இந்த 2025 மிகவும் பொறுப்போட நடந்துக்கோங்க. ஒரு சின்ன வேலையா இருந்தாலும் அதை எவ்வளவு பொறுப்போட நீங்க கவனத்தோட செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு கவனத்தோட இருங்க. இல்ல உங்களால சில பதட்டங்கள் வருது, மேடம் எனக்கு இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு பயம் வருது, என்னால இந்த விஷயத்த செய்ய முடிஞ்சிடுமா அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமாக ஒரு பொழுது நீங்க கோயில்ல போயிட்டு, நல்ல சிவன் கோயில்ல போயிட்டு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனைய அந்த அகத்தியர் வாசல்ல வைங்க. அதாவது சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த அகத்தியர் முனிவர்கிட்ட வைங்க, இல்ல பதஞ்சலி முனிவர்கிட்ட வைங்க. சில பேருக்கு கோயிலுக்கே போறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க வீட்லயே பதஞ்சலி முனிவரை வழிபாடு பண்ணுங்க. இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் எந்த அளவுக்கு நீங்க அந்த வழிபாடு பண்றீங்களோ உங்களுக்கு ஒரு தெளிவான எண்ணம்ன்றது கிடைக்கும். ஏன்னா அந்த சந்திரனோடு அந்த கேது செல்லும் போது சில பதட்டங்கள், தேவையில்லாத பயங்கள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புல அன்சாட்டிஸ்ஃபைடான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு வருமானம் வந்தாலும் பத்தல. சில பேர் பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் அதுக்காகவே செலவு பண்ணி உங்களுடைய வருமானத்தை எல்லாத்தையும் இழந்திருப்பீங்க. இது காணாத குறைக்கு உங்களுக்கு விவாகரத்து வழக்குகள், அடுத்து பாத்தீங்கன்னா சொத்து வழக்குகள், இந்த மாதிரியாக ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு மறுபக்கம் அந்த வருமானத்தை இழக்கக்கூடிய அபாயங்கள் இருந்துகிட்டே இருந்தது. இந்த வருடம் அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு மென்டலி ப்ரெஷர் மாத்திரம்தான். மற்றபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில ஒரு கவனம், அந்த மென்டல் ப்ரெஷர் இருந்தாலே வேலையில கவன சிதைவு ஏற்படும் இல்லையா? அதனால அந்த கவனத்தோட இருந்துட்டீங்கன்னா போதும். பெரிய அளவுக்கு நீங்க எந்த விதமான ஒரு முன்னேற்பாடு, முன்னெச்சரிக்கை, மேடம் எனக்கு அஷ்டம சனி நடக்க போகுது, நான் எந்த மாதிரியா ப்ரீ பிளான்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜோதிட ரீதியாக அது யாராலையும் செய்ய முடியாது. எப்போ எந்த கிரகங்கள் எந்த இடத்துல ஆட்டம் காமிக்கும்ன்றது யாராலையும் சொல்ல முடியாது. நம்ம சில விஷயங்கள் உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கு, அதனால கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய இந்த நாள்ல இந்த பொழுதுல இந்த மணியில உங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் இருக்குன்றது யாராலையும் சொல்ல, நம்மளே கிரகங்கள் மாற்றி அமைத்து சொல்ல வைக்கும். அந்த அளவுக்கு தான் அந்த கிரகங்கள் வேலை செய்யும். அதனால உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வேலையில எப்போதுமே கவனமா இருங்க. வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா வெளிநாட்டுலலாம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் மைண்ட் செட்டே பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிடும். அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு 100% வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவா வைப் இருக்கக்கூடிய ஒரு நிலையாக தான் இருக்கும். அதனால அதை பத்தி நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம். உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அங்க சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது சொந்தமா தொழில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால சில பேர் பாத்தீங்கன்னா அங்க உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் தொழில் தொடங்கணும்னு சில இதெல்லாம் வச்சிருப்பீங்க. அந்த அந்த அன்பர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். ஏன்னா 10ஆம் இடம் உங்களுக்கு நல்ல ஒரு சுத்தமா இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அஷ்டம சனி தான். அஷ்டம சனிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நெகட்டிவா சில வேலைகளை செஞ்சீங்கன்னா அந்த அஷ்டம சனி எதுவுமே பண்ணாது. சொந்தமா தொழில் தொடங்குறவங்களுக்கு இந்த நான்வெஜ் ஷாப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் வெஜிடேரியன் ஷாப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா இறைச்சி கடைகள், அடுத்து உங்களுக்கு பேக்கிங் ஃபுட்டு, அடுத்து ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ், இதை மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள் அதிகமாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையில சில மாற்றங்கள் இருக்கு. வேலையில கொஞ்சம் பிளேஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு. பெண்களுக்கு மெயினா சொல்லணும்னா இந்த 2025 பெண்கள் நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய ஒரு நேரம். சில பிரிவுகள் வந்து உங்களை மன ரீதியாக புண்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த உறவு நம்ம கிட்ட இல்லாம போயிடுச்சே அப்படின்ற மாதிரியான சில பிரிவுகள் வந்து உங்களை மனதளவுல காயப்படுத்தக்கூடிய நேரம். அந்த அந்த பிரச்சனையே பாத்தீங்கன்னா எந்த வேலையும் செய்ய விடாமல் உங்களை அந்த ஒரு வேற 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 இடத்துல உங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கும். அதனால பெரிய அளவுக்கு அதை போட்டு நீங்க மனசுல போட்டு பாரத்தை சுமக்காதீங்க. இது டெம்பரவரி பிரிவு தான், இது நிரந்தரமான பிரிவு கிடையாது பெண்களுக்கு. அதனால அடுத்த வருடம் உங்களுக்கு எல்லாமே சீராகக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கு சிம்ம ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அதே சமயத்துல வேலை வாய்ப்புல நிறைய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. புதுசா வேலைக்கு போகணுன்றவங்களுக்கு பிளேஸ்மெண்ட்லாம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரம், குடும்பத்தை பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நேரம்லாம் இருக்கு. அதனால பெரிய அளவுக்கு கவலைப்படாதீங்க. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 ஆன்மீகத்தின் மூலமாக, குலதெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாட்டின் மூலமாக நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமும் இருக்கும். அதுதான் அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் செய்ய போறாரு உங்களுக்கு. அதனால அஷ்டம சனியை பத்தி கவலைப்படாதீங்க. லக்னத்திலேயே அதாவது ராசிலேயே கேது வந்திருக்கிறாருன்றத கவலையும் வேண்டாம். எல்லாமே நல்லபடியா நடக்கும் இந்த 2025. இந்த உங்களுடைய இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்களும், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், ஜாதகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்கள் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.